ட்ராக்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் சாமி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு வீரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க விடியத்தில் போகலாம் சாமையில் அறுநூற்றி மூணு மாடல் வண்டி தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு வண்டியுடைய ஹச்பி அறுபது ஹெச்பிங்க ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் வண்டி ஓனர் சிங்கிள் ஓனர் தாங்க ஒரிஜினல் பெயிண்டில் தாங்க வந்திருக்கு பவர் ஸ்டரிங் ஆப்ஷன் வந்து வருங்க மற்றும் ஆயில் ப்ரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி கிளச்சில் டொல் கிளச் வந்து வருங்க வித் கிரீப்பர் கீரும் பார்த்திங்கன்னா வண்டியில் வந்து அவலபிளாக இருக்குது வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் அவலபிளாக இருக்குது பம்பர் வந்து அவ்வளபிளாக இருக்குது மற்றும் ஊக்கு பெட் வந்து அவைலபிளாக இருக்குது இதெல்லாம் வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க இன்ஜின் கீர் கிரௌண்டி எல்லாம் பொறுத்த வரைக்கும் நல்ல கண்டிஷனில் வந்துள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க டயர் நாற்பத்தஞ்சு பெர்சன்டேஜ் வந்து இருக்குங்க ஒரிஜினல் டயர் தான் டிஎன் முப்பத்தி ஆறு ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி கோபி செட்டி பழையம் ஆடியோங்க இந்த வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குதுங்க வண்டியுடைய விலை மூணு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க மூணு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க சாமியில் அறுநூற்றி மூணு மாடல் வண்டி அறுபது ஹெச்பியில் வித் கிரீப்பர் கீர் ஆப்ஷனோட வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரோட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் மோட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ரக்டிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ரக்டிக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே